விடியா திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளருமான தங்கமணி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, 3 ஆண்டுகால விடியா திமுக ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மின்கட்டணம், சொத்து வரி, அத்தியாவசிய பொருட்களின் விலை என அனைத்தையும் விடிய அரசு உயர்த்திவிட்டதாகவும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாட்டில் இருக்கின்ற குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. எங்கே பார்த்தாலும் கஞ்சா, எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் தான், ஆனால் யாரா ஒருவர் அதுக்கு பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தால் இன்று கல்லூரியிலே படிப்பவருடைய குழந்தைகளுடைய நிலைமை என்ன, அதே போல பள்ளியிலே படிப்பவருடைய குழந்தைகளுடைய நிலைமை என்ன என்று கேட்கின்ற அளவுக்கு கஞ்சா எங்கே பார்த்தாலும் வித்துக் கொண்டிருக்கின்றது. திமுக ஆட்சி 3 ஆண்டு காலத்தில் அனைத்து தரப்பு மக்களுமே கஷ்டப்படுகின்ற வகையில் தொழிலும் சரியில்லை, விவசாயம் தண்ணி இல்லை, அதே போல மின்கட்டணம் உயர்ந்து விலைவாசி உயர்ந்து மக்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சட்டம் ஒழுங்கும் கெட்டுக் கொண்டிருக்கின்றது.